அவ்யக்த சமிக்கை ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கர்மயோகி ஆகுங்கள். இன்றைய கருத்து: எப்படி கருவியாக இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் கர்மங்கள் செய்தாலும் லேசாக ஆகி குஷி குஷியாக கர்மம் செய்கிறார்கள். இவர்களிடமிருந்து சகஜமாக கர்மயோகி ஆகுவதற்கான பிரேரணை கிடைக்கிறது. கர்மயோகி ஆகுவதற்கு தன்னுடைய உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருந்து மேலும் உண்மையான ஸ்தானத்தை நினைவில் வைத்து காரியம் செய்வதற்கு கீழே வாருங்கள். அப்போது எவ்வளவு காரியங்கள் செய்தாலும் கர்மயோகியாக இருப்பீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இப்பொழுது பாபாவுடைய சந்திப்பு ஐயாயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை கிடைக்கிறது. அதனை பாபா எவ்வளவு அழகாக சொல்கிறார் பாருங்கள். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஐயாயிரம் வருடங்களுக்கு பிறகு வந்து அதே குழந்தைகள் தான் சந்திக்கிறீர்கள். தோற்றமும் அதுதான். ஐயாயிரம் வருடங்களுக்கு முன் நீங்கள் தான் இருந்தீர்கள். நீங்கள் கூறுகிறீர்கள் ஐயாயிரம் வருடங்களுக்கு பிறகு அதே தந்தை தான் வந்து சந்திக்கிறீர்கள். மீண்டும் அவர் நம்மை மனித நிலையிலிருந்து தேவதையாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார். நாம் தேவதையாக இருந்தோம், பிறகு அசுரர்களாக ஆகிவிட்டோம். தேவதைகளுடைய குணங்கள் பாடிக்கொண்டே வந்தீர்கள். தன்னுடைய அவகுணங்களை வர்ணித்துக் கொண்டே இருந்து வந்தீர்கள். இப்பொழுது பிறகு தேவதையாக வேண்டும். ஏனென்றால் தெய்வீக உலகத்திற்கு செல்ல வேண்டும். இப்பொழுது நல்ல முறையில் முயற்சி செய்து உயர்ந்த பதவி அடையுங்கள். ஆசிரியர் அனைவருக்கும் சொல்வார் இல்லையா, படியுங்கள், நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி அடைந்து விட்டீர்கள் என்றால் எங்களுடைய பெயரும் புகழடையும் மற்றும் உங்களுடைய பெயர் கூட புகழடையும். பாபா உங்களிடம் வந்து பிறகு பழைய விஷயங்கள் ஒன்றுமே வெளிப்படுவதில்லை, அனைத்தும் மறந்து போய்விட்டது. பாபாவிடம் வந்ததினால்தான் அமைதி கிடைத்தது என்று நிறைய பேர் இதுபோல் சொல்கிறார்கள். இந்த உலகம் இப்படித்தான் அழிந்து போக வேண்டியிருக்கிறது. பிறகு நீங்கள் புதிய உலகத்தில் வருவீர்கள். அது மிகப்பெரிய அழகான உலகமாக இருக்கும். சிலர் சாந்தி தாமத்தில் ஓய்வு எடுப்பார்கள், சிலருக்கு ஓய்வு கிடைப்பதில்லை. அனைத்து விதமான நடிப்பும் இருக்கிறது. ஆனால் தமோ பிரதானமான துக்கத்திலிருந்து விடுபட்டு விடுகிறார்கள். அங்கு அமைதி, சுகம் அனைத்தும் கிடைத்து விடுகிறது. இதுபோல் நல்ல முறையில் முயற்சி செய்ய வேண்டும். யாருக்கு அதிர்ஷ்டத்தில் இருந்தால் நடக்கும் என்பதல்ல, முயற்சி செய்ய வேண்டும். ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது என்பது புரிய வைக்கப்படுகிறது. நாம் ஸ்ரீமத் படி தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஸ்ரீமத் கொடுக்கக்கூடியவர் பாபா. அவர்தான் ராஜாவாக ஆவதில்லை. பாபா கூறுகிறார், நான் ராஜாவாக ஆவதில்லை, அவருடைய ஸ்ரீமத் படி நாம் ஆகிறோம். புதிய விஷயம் அல்லவா? ஒருபோதும் யாரிடம் இருந்தும் கேட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள், ஸ்ரீமத் படி சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கிறோம். நாம் தான் அநேக முறை ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்திருக்கிறோம் மற்றும் இழக்கிறோம். இந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகின்றார், இரண்டு விஷயங்கள் நினைவில் இருந்தால் போதும் என்று. அது என்னவென்று பார்ப்போம். இப்பொழுது வீடு திரும்பி செல்ல வேண்டும். இந்த ஞானம் குழந்தைகளுக்கு கிடைத்திருக்கிறது. முழு உலகத்தையும் விட்டு இப்பொழுது வீட்டிற்கு செல்ல வேண்டும். அதிகமாக ஞானத்தின் அவசியம் இருப்பதில்லை. முயற்சி செய்து பாபாவின் நினைவில் ஈடுபாட்டில் இருக்க வேண்டும். சரீரத்திற்கு கூட எந்த அளவு கஷ்டம் ஏற்படுகிறது, பயிற்சி எப்படி செய்வது என்று குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்படுகிறது. நீங்கள் இல்லவே இல்லை, அஷரீரி. இது கூட நல்ல பயிற்சியாகும். மற்றபடி நேரம் குறைவாக இருக்கிறது. வீட்டிற்கு செல்ல வேண்டும். பிறகு பாபாவுடைய உதவி இருக்கிறது மற்றும் இவருக்கு தன்னுடைய உதவி இருக்கிறது. உதவி அவசியம் கிடைக்கிறது. மேலும் முயற்சியும் செய்ய வேண்டியிருக்கிறது. எதையெல்லாம் பார்க்கிறோமோ அவைகள் இருப்பதில்லை. இப்பொழுது வீட்டிற்கு செல்ல வேண்டும். அங்கிருந்து பிறகு தன்னுடைய ராஜ்யத்திற்கு வர வர வேண்டும். கடைசியில் இந்த இரண்டு விஷயங்கள் தான் இருக்கும். அதாவது செல்ல வேண்டும், பிறகு வர வேண்டும். இந்த நினைவில் இருப்பதால் சரீரத்தின் வியாதிகள் எதெல்லாம் தொந்தரவு செய்கிறதோ அவை இல்லாமல் தானாகவே போய்விடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த குஷி தங்கி விடுகிறது. குஷியை போன்ற டானிக் வேறு எதுவுமே இல்லை. எனவேதான் குழந்தைகளுக்கு இதை கூட புரிய வைக்கிறார். குழந்தைகளை இப்பொழுது வீட்டிற்கு செல்ல வேண்டும், இனிமையான வீட்டிற்கு செல்ல வேண்டும், இந்த பழைய உலகத்தை மறந்து போக வேண்டும். இதற்கு நினைவு யாத்திரை என்று சொல்லப்படுகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம்.
இனிமையான குழந்தைகளே, பாபாவுடைய நினைவினால் புத்தி சுத்தமானதாக ஆகிறது. தெய்வீக குணங்கள் வருகிறது. இதனால் ஏகாந்தத்தில், அதாவது தனிமையில் அமர்ந்து தன்னைத்தானே கேளுங்கள், தெய்வீக குணங்கள் எந்த அளவிற்கு என்னுள் வந்துள்ளது? கேள்வி: அனைத்தையும் விட பெரிய அசுர குணம் எது? அது குழந்தைகளிடம் இருக்கக்கூடாது. பதில்: அனைத்தையும் விட பெரிய அசுர குணம், அசுர அவகுணம் யாரிடமாவது கரடுமுரடான முரட்டுத்தனமான கடுமையான வார்த்தைகள் பேசுவது. இதைத்தான் பூதம் என்று சொல்லப்படுகிறது. எப்பொழுது யாரிடமாவது இந்த பூதம் பிரவேசம் ஆகிறது என்றால் மிகுந்த நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுகிறது. இதனால் அதனிடம் இருந்து விலகிவிட வேண்டும். எந்த அளவிற்கு முடிகிறதோ அந்த அளவு பயிற்சி செய்யுங்கள். இப்பொழுது வீட்டிற்கு செல்ல வேண்டும், பிறகு புதிய ராஜ்யத்தில் வர வேண்டும். இந்த உலகத்தில் அனைத்தையும் பார்த்தாலும் எதுவும் கண்ணுக்கு தென்படக்கூடாது. ஓம் சாந்தி. பாபா அமர்ந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். சரீரத்தை விட்டு செல்ல வேண்டும், இந்த உலகத்தையும் கூட மறந்து செல்ல வேண்டும். இது கூட ஒரு பயிற்சியாகும். சரீரத்தில் ஏதேனும் பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் சரீரத்தை கூட முயற்சி செய்து மறக்க வேண்டியிருக்கிறது. அதனால் இந்த உலகத்தை மறக்க வேண்டியிருக்கிறது. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளை இப்பொழுது வீட்டிற்கு செல்ல வேண்டும், பிறகு புதிய ராஜ்யத்தில் வர வேண்டும். நாளை நான் யாருடைய சரீரத்தில் வருகிறேன் என்பதை பாபா புரிய வைக்கிறார். தாத்தாவும் கூட புரிந்திருக்கிறார். எப்படி மற்ற குழந்தைகள் இருக்கிறார்களோ அப்படியே நானும் இருக்கிறேன். தாத்தா முயற்சியாளர் சம்பூர்ணமாகவில்லை. நீங்கள் அனைவரும் பிரஜாபிதாவுடைய குழந்தைகள், பிராமணர்கள். விஷ்ணு பதவியை அடைவதற்காக முயற்சி செய்கிறீர்கள். லட்சுமி நாராயணன் என்று சொல்லுங்கள், விஷ்ணு என்று சொல்லுங்கள், விஷயம் ஒன்றுதான். நாராயணன் என்று சொல்லுங்கள், விஷ்ணு என்று சொல்லுங்கள், ரெண்டும் ஒன்றுதான். பாபா தான் புரிய வைக்கிறார். முன்பு புரியாதவர்களாக இருந்தோம். இதனையெல்லாம் தந்தை வந்து நமக்கு புரிய வைக்கிறார். குழந்தைகளே, தனிமையில் அமர்ந்து சிந்தனை செய்யுங்கள். இப்பொழுது பாபா வந்திருக்கிறார் என்று குழந்தைகள் தெரிந்திருக்கிறார்கள். பிரம்மா மூலமாக இந்த புதிய உலகத்தில் ஸ்தாபனை செய்கிறார்.
ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது என்பது குழந்தைகள் தெரிந்திருக்கிறீர்கள். இந்த அளவு சகஜமான விஷயம் கூட உங்களிடம் இருந்து நழுவி மறந்து விடுகிறது. ஒன்று தந்தை எல்லையற்ற பாபாவுடைய ராஜ்யம் கிடைக்கிறது. பாபாவை நினைவு செய்தால் புது உலகத்தின் நினைவு வருகிறது. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, முதன் முதலில் எண்பத்தி நான்கு ஜென்மங்களை முடித்திருக்கிறோம். வீட்டிற்கு சென்று பிறகு சொர்க்கத்தில் வந்து நடிப்பை நடிப்போம். கோடியில் சிலர் தான் அப்படியே நினைவில் இருந்து இருந்து கொண்டே இருக்கிறார்கள். முயற்சி செய்து பாருங்கள். மற்ற யாரையும் பார்க்காதீர்கள். குழந்தைகளாகிய நீங்கள் முயற்சி செய்து ஆன்மீக கண்காட்சி மற்றும் கல்லூரி திறக்க வேண்டும். வரதானம்: சேவைகளில் சுப பாவனையை கூடுதலாக சேர்ப்பதன் மூலம் சக்திசாலி பலனை அடையக்கூடிய வெற்றி மூர்த்தியாகுக. ஸ்லோகன்: எவ்வாறு தந்தை இதோ வந்துவிட்டேன் என்று கூறுகின்றாரோ அவ்வாறே நீங்களும் கூட சேவைக்கு ஆஜராகிவிட்டேன் உத்தரவிடுங்கள் என்று கூறினால் புண்ணியம் சேமிப்பாகிவிடும். ஓம் சாந்தி.
பரமாத்மா சிவனின் பொன்னான கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே,
பரமாத்மா சிவனின் பொன்னான கொடியை ஏற்றி வைப்போமே.
ஏற்றி வைப்போமே. மண்ணில் சொர்க்கம் படைக்க வந்த கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே. மண்ணில் சொர்க்கம் படைக்க வந்த கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே. பரமாத்மா சிவனின் பொன்னான கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே.
உலகிற்கெல்லாம் தந்தை ஒரு சிவனே, உயர்வு தாழ்வை நீக்க வந்தாரே. உலகிற்கெல்லாம் தந்தை ஒரு சிவனே, உயர்வு தாழ்வை நீக்க வந்தாரே. உயர்ந்து பறக்கும் அவர் கொடியைப் போலே நம் வாழ்வை உயர்த்திட வந்தாரே. உயர்ந்து பறக்கும் அவர் கொடியைப் போலே நம் வாழ்வை உயர்த்திட வந்தாரே. ஞானச்சுடரே ஏற்றி வைக்கும் கொடியை ஏற்றி வைப்போமே. ஏற்றி வைப்போமே. ஆ, ஞானச்சுடரை ஏற்றி வைக்கும் கொடியை ஏற்றி வைப்போமே. ஏற்றி வைப்போமே. பரமாத்மா சிவனின் பொன்னான கொடியை ஏற்றி வைப்போமே. ஏற்றி வைப்போமே. ஓங்கி உயர்ந்த கொடிகள் பல உண்டு, சிவன் கொடிக்கு ஈடு இணை உண்டா. ஓங்கி உயர்ந்த கொடிகள் பல உண்டு, சிவன் கொடிக்கு ஈடு இணை உண்டா. உலகமெல்லாம் சாந்தியினை பரப்பும் உயர்ந்த கொடி இது ஒன்றுதான். உலகமெல்லாம் சாந்தியினை பரப்பும் உயர்ந்த கொடி இது ஒன்றுதான். தூய உலகை படைக்க வந்த கொடியை ஏற்றி வைப்போமே.
ஓ தூய உலகை படைக்க வந்த கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே. பரமாத்மா சிவனின் பொன்னான கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே. சத்தியத்தின் பாதையினை காட்டும் சமத்துவத்தின் கொடி இதுதான். சத்தியத்தின் பாதையினை காட்டும் சமத்துவத்தின் கொடி இதுதான். வற்றாமல் வாரி வாரி வழங்கும் வள்ளல் சிவனின் கொடி இதுதான். வற்றாமல் வாரி வாரி வழங்கும் வள்ளல் சிவனின் கொடி இதுதான். தேடி தேடி கண்டு கொண்ட கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே. ஆ, தேடி தேடி கண்டு கொண்ட கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே. பரமாத்மா சிவனின் பொன்னான கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே.